வணக்கம்ப்பா. இந்த வெயில் காலத்தில் பொதுவாக வயிற்று பிரச்சனை வரும். ஏன்னா நம்ம வழக்கமாக சாப்பிட்ற மாதிரி காரம் புளிப்பான உணவு, அப்புறம் இந்த பாக்கெட் உணவுகள்லாம் சிலர் வழக்கமாக சாப்பிட்றாங்க. அது எப்போவுமே சாப்பிடக்கூடாது. அப்படியெல்லாம் சாப்பிடும்போது இந்த வெயில் காலத்துல வந்து வயிறு புண்ணாகி வயிற்றால போக ஆரம்பிச்சிரும். அப்புறம் நலுக்கி நலுக்கி சீதக்கடுப்பு மாதிரி போக ஆரம்பிக்கும். அதனால் அப்படி உணவுகள்லாம் சாப்பிடாதீங்க. இந்த வெயில் காலத்து வரைக்கும் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காரம் புளிப்பான உணவுகளெல்லாம் சாப்பிட்றாதீங்க. அப்படி இருக்கும்போது என்னென்ன சாப்பிடணும்னா, காலையில் எழுந்திரிச்சோன்னா நீராகாரம் சாப்பிட்லாம். அப்புறம் மோர், அப்புறம் மற்றபடியாக மோர், இளநீ, தர்பூசணி பழம், நொங்கு, பதனி கிடச்சிதா அதை குடிக்கலாம். அப்புறம் வெள்ளரிக்காய் நல்லா சாப்பிட்டுக்கலாம். கோவக்காய் வந்து சமைச்சு சாப்பிட்லாம். இப்படி நல்ல உணவுகளையெல்லாம் சாப்பிட்டு வயிறை வந்து குளுமைப்படுத்தி வச்சுக்கணும். அப்போத்தான் நீங்கள் வெயில் காலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், சூட்டினால் வரக்கூடிய பிரச்சனை இல்லாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு உங்களுக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த 3 மாதத்துக்கு உணவு கட்டுப்பாடோடு இருங்க.